Hi, hello, welcome guys. நான் உங்கள் RAD Pets Anbarasan பேசுகிறேன். வாங்க, இப்போ நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம லாஃப்ட்டில் வந்து கர்ண புறா குஞ்சு பொரிஞ்சிருக்கு. இந்த ஓடை பார்த்து தாங்க நம்ம கண்டுபிடிச்சதே. முட்டை வச்சுருக்கானுங்க தெரியும், பட் ஆனால் குஞ்சு பொரிஞ்சதை நம்ம கவனிக்கலை. குஞ்சு பொரிஞ்சிருக்கு. சரி வாங்க உள்ளே பார்க்கலாம். எத்தனை பேர் இருக்காங்க? ரெண்டு பேர் இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் நல்லபடியாக பொரிஞ்சிட்ருப்பானுங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காருல, லைட்டாக தெரிகிறத வச்சு சொன்னது. பயமாக இருந்துச்சுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம புறா குஞ்சு கையில் எடுக்கலாம், கையில் எடுத்தது ரொம்ப பயமாக இருந்துச்சு. சரி கொத்துறானுங்களா இல்லையான்னு பார்ப்போம் சொல்லிட்டு. ஏன்னா இவனுங்களும் புதுசு இல்லை நம்ம லாஃப்ட்டுக்கு, எப்படி இருக்கானுங்கன்னு தெரியல. இவர் வந்து ஃபீமேல், ஒருவேளை அந்த பதட்டத்தில் ஒரு வேளை அந்த மாதிரி இருக்காரா என்னன்னு தெரியல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கானுங்க, பார்த்தாலே தெரியுது. இன்னும் ஒரு 10 டேஸ் இல்லை ஒரு 15 டேஸில் ரிங் போடுவோம். ரிங் போடுறத பார்க்கலாம், அப்போ எப்படி இருப்பானுங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.